வணக்கம். எனது பெயர் எம் மதன்குமார். நான் தலித் மனித உரிமைகள் பாதுகாப்பு கூட்டமைப்போட மாநில தலைவர். இந்த பத்திரிகை பத்திரிகையாளர் சந்திப்பு எதுக்காகன்னா, ஒரு முக்கியமான விஷயத்துக்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ந- நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னன்னா, கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரிடம் நான் ஒரு புகார் மனு கொடுத்தேன். அந்த புகார் மனுவில் நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, பர்கூர் சட்டமன்ற திமுக எம்எல்ஏ திரு மதியழகன் என்பவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி வட்டம் அக்காலபுரம் கொத்தப்பட்டா வருவாய் கிராமத்திற்கு வருவாய் கிராமத்தில் மலை, குன்று, பாறை ஆகிய கனிம வளங்கள் மிக்க இடங்களை முறைகேடாக பட்டா மாற்றம் செய்து பத்திரப்பதிவு செய்து அவரது பெயரில் அவரது பெயரிலும் அவரது மனைவி, மகள், மகன் பெயரிலும் பத்திரப்பதிவு செய்து வங்கிகளில் பல கோடி ரூபாய் கடன் பெற்றுள்ளார். இதை முறையாக ஆய்வு செய்து கனிம வளங்களுக்கு கொள்ளையடித்த மலை மலை குன்றுகள் எல்லாம் மீட்டெடுக்கணும்னு சொல்லி கலெக்டர் கிட்ட மனு கொடுத்திருந்தேன். அந்த மனுவை முறையை இன்னைக்கு விசாரிக்கவே இல்லை. கலெக்டர் வருவாய்த்துறையும் சரி, கலெக்டரும் சரி, கிருஷ்ணகிரி கலெக்டரும் சரி, வருவாய்த்துறையும் முறையை என்ன என்கொயரி பண்ணல, சம்மன் பண்ணல. நான் கொடுத்த பெட்டிஷன் கொடுத்து எந்த ஒரு என்கொயரியும் இல்லை. இது சம்பந்தமா நான் அன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி கிருஷ்ணகிரியில பத்திரிகையாளர் சந்திப்பு மூலியமா நான் கொடுத்த மனுவில் என்ன சொல்லியிருந்தனோ அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தினேன். தெரியப்படுத்தினதுமே உடனே இவர் மதியழகன் என்ன சொல்ல பண்ணாருன்னா, நாலாம் தேதி ஜனவரி நாலாம் தேதி என் மீது ஒரு புகார் கொடுக்குறாரு. அதாவது வந்து இதெல்லாம் நான் வந்து சரியா பண்ணியிருக்கிறேன், இந்த நான் புகாரில் சொன்ன மலை குன்றெல்லாம் வந்து கரெக்டாக தான் பத்திரப்பதிவு பண்ணியிருக்கிறேன். ஆனா இந்த இதை வந்து முறைகேடாக என்னை வந்து மிரட்டி அந்த ப- பத்திரிகையாளர் சந்திப்பில் கொடுத்து காட்டின வீடியோவெல்லாம் மிரட்டியோ ஃபோன் மூலியமோ என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் வந்து இருபது கோடி ரூபாய் கேட்டு மிரட்டுற, அப்படி நான் பிளஸ் இன்னும் ஒரு அஞ்சு பேருக்கு மிரட்டுவோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏழாம் தேதி என் மீது வழக்கு பதிவு பண்றாங்க கிருஷ்ணகிரி நகர காவல் நிலையத்துல. ஏழாம் தேதி வழக்கு பதிவு பண்ணி பதினேழாம் தேதி என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டு என்கொயரி என்கொயரி பண்றாங்க. என்கொயரி நடந்த சொல்ற நான் சொல்றதை விட்டுப்பட்டு அவங்களா ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதிக்கினாங்க எழுதிக்கினாங்க அதுக்கப்புறம் நான் போயிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன்.
இதுல முக்கியமா என்ன என்ன சொல்றேன்னா, அவர் வந்து அந்த புகார்ல என் மீது கிருஷ்ணகிரி காவல் நிலையத்தில் கொடுத்த புகார்ல குறிப்பிட்ட எந்த ஆவணமும் அவர் தேர்தல் பிராமண பத்திரத்துல குறிப்பிட குறிப்பிடல. அதுக்குண்டான ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. இது சம்பந்தமா இன்று தேர்தல் ஆணையர் சந்திச்சு பர்கூர் சட்டமன்ற உ- உறுப்பினர் ப- மதியழகன் அவர் எம்எல்ஏ வந்து பணி பணி தகுதி நீக்கம் செய்யணும், அவர் மேல சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்கோம். அவங்க பொறுத்தவரை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க அவர் முறைகேடா பத்திரப்பதிவு செஞ்சதை மறைச்சு மறைச்சியும் தேர்தல் பிராமண ப- பத்திரத்துல வந்து முறையா கணக்கு கா- காமிக்காமலையும் பல கோடி ரூபாய் வந்து பேங்க்ல கடன் பெற்றிருக்கின்றது குற்றச்சாட்டா வைக்கிறேன். வேற ஏதாவது கொஸ்டின் சார்?
இல்லை, உங்கள் மீது அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னு சொல்றீங்க. உங்க பிரச்சனையை முதல்ல வெளியில் எடுத்து வந்தது யாருக்கா தெரியுமா? மீடியாவுக்கு தெரியுமா? மற்ற விஷயம் உங்களுக்கு போணுச்சா?
இல்லை, இந்த கோர்ட் நம்ம சைடில் தான் தரப்பு நியாயம் வந்திருக்கு.
மீது
என்னன்னா தகுந்த ஆதாரங்களோட அவங்கள நிரூபிச்சு சொல்லியிருக்காங்க.
இல்லை, இந்த பிரச்சனை தொடர்பாக ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி செய்திகள் ஏதோ கொடுத்தீங்க.
ஆமாம்,
செய்தி வந்துச்சு, ஜே நியூஸ் செய்தியில வந்துச்சு, பிளஸ் சோசியல் மீடியாவில் யூடியூப் சேனல்ல செய்தி வந்துச்சு. செய்தி வந்து அந்த செய்தியை வச்சு வச்சு தான் அவரை வந்து நாங்கள் இருபது கோடி ரூபாய் கேட்டு தான் எம்எல்ஏ வழக்கு கொடுத்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்படி இருபது கோடி ரூபாய் போய் கேட்டு மிரட்டுறதுனாக்க நான் எந்த டேட்ல கேட்டேன், எந்த இடத்துல கேட்டேன், அவங்க வீட்டில் இருக்குன்னா அவங்க வீட்டில் போயிட்டு கேட்டோம்னா அவங்க வீட்டில் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று கூட வேலை ஒர்க் ஆயிருக்காதா?
இல்லை, இப்போ காவல் நிலையத்தில் அதுக்கான ஆதாரங்களை அவங்க தந்திருந்தா தானே எஃப்ஐஆர் போட முடியும். எதுவுமே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி
காவல் நிலையத்துல ஆதாரமே இல்லாம தான் வ- வழக்கு போட்டிருக்காங்க எம்எல்ஏ.
உங்க
பொய் வழக்கு.
காவல் நிலையத்துல எந்த ஒரு ஆக ஆதாரமே இல்ல, பொய்யான வழக்கு தான் போட்டிருக்காங்க.
இல்லை, இது இது இதை வந்து கோர்ட்டை வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. ஒன்று நீங்கள் ஆதாரம் சப்மிட் பண்ணலாம், நீங்கள் ஆதாரத்தை சப்மிட் பண்ணுங்க, அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அவருக்கு பிடிவாரண்டோ இல்லை அவருக்கான தண்டனையோ கொடுக்குறோம்னு சொல்லி ஹைகோர்ட்டே முடிவாயிருக்கு. அந்த ஊரில் போட கோர்ட்.
அவர் மேல குட்டை, ஏரி, குவாரி எல்லாம் வந்து அவர் அபகரிச்சிருக்காருன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அதுக்குள்ள ஆதாரம் இருக்கா?
அந்த ஆதாரம் தான் அந்த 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 ஆதாரம் எல்லாமே தான் இப்போ நான் தேர்தல் கமிஷன்ல கொடுத்துருக்கேன். தேர்தல் கமிஷன் கொடுத்துருக்கேன். தேர்தல் கமிஷன் கொடுத்துருக்கேன். அவரு அவரே கம்ப்ளைண்ட்ல கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்காரு. கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்காரு. க- கிருஷ்ணகிரி க- கிருஷ்ணகிரியில கொடுத்த கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட் அப்படியே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் போட்டிருந்த ஆவணம் எதுவுமே அந்த தேர்தல் அபிடேவிட் ஆகல, ஒண்ணுமே அவரு கொடுக்கவே இல்லை. அப்படி தே- தேர்தல் அபிடேவிட் கரெக்டா கணக்கு கொடுத்திருந்தா ஏன் அவர் வந்து இதை வந்து மறைக்கணும்? இல்லை என் மேல நான் ஏன் வந்து க- அவர் ஜென்யூன் பர்சன், அவர் தப்பு செய்யல, தப்பு செய்யாதவர் வந்து ஏன் நான் ஏன் போய் அவர் அவர்கிட்ட இருபது கோடி ரூபாய் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையே, நான் ஏன் அவரை போய் மிரட்டணும்?
மிரட்டி மிரட்டி இருந்தாக்கா அவர் ப்ரூவ் பண்ணட்டுமே. இது இப்ப கேட்டு இப்ப கேட்டேன்னு சொல்லிட்டு இப்ப ப்ரூவ் பண்ணிட்டோம். எந்த இடத்துல கேட்டேன், எத்தனை மணிக்கு கேட்டேன், யார் யார் போய் கேட்டோம். இது பொய் பொய்யா வ- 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 வழக்குறது, பொய் பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்து பொய்யான வ- ப- பதிவு பண்ணியிருக்காங்க இப்ப கிருஷ்ணகிரி நகர் காவ- காவலர் காவல் ஆய்வாளர். இது சம்பந்தமா ம- மதியழகன் மீதும் அஹ், பொய்யான புகார் கொடுத்த மதியழகன் மீதும் பொய்யான வழக்கு பதிவு பண்ண காவல் ஆய்வாளர் அவர் மீதும் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேணாம், அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணுவேன்னு சொல்லிட்டு தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையத்திடமும் தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி ஆணையத்திடமும் ஆணையத்திடமும் டிஜிபி கிட்ட டிஜிபி கிட்ட அவர்களிடமும் பிளஸ் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லையும் நான் தபால் மூலியமா மனு கொடுத்துருக்கேன். அது என்கொயரி இப்போ எனக்கு அக்னாலஜ்மெண்ட்ல வந்துச்சு. அது என்கொயரி என்ன பண்ணி என்கொயரி வரும்போது அதுக்கு உண்டான ஆவணங்கள் எல்லாமே எடுத்து போயிட்டு அவங்க கிட்டே சப்மிட் பண்ணுவேன். அவங்க கிட்டயும் அந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா அதுக்கு உண்டான போராட்டம் பண்ணிட்டு தான் வருவேன்.
சார், இந்த வழக்கு பதிவு
சார், இதுல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கிருஷ்ணகிரி காவல் நிலையத்துல வந்து டிஎஸ்பி கிட்ட கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது ஏ ஒன் அக்யூஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆள் கொடுக்குறாரு. அப்படி ஏ ஒன் அக்யூஸ்ட் தங்கதுரைன்னு சொல்லி அவர் என்ன பார்த்ததே கிடையாது. அவர் வந்து நான் க- அஹ், பிப்ரவரி இருபத்தி இது டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி கொடுக்கறதுக்கு முன்னாடி ரெண்டு மாசம் முன்னாடி அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த மனு மேல இருக்கிறது கலெக்டரேட்லயோ இல்ல ரெவன்யூலயோ எந்த ஒரு என்கொயரி கிடையாது. அதுக்கப்புறமா நான் இந்த தகவல் எல்லாம் வந்து எனக்கு இந்த டாக்குமெண்ட் எல்லாம் எனக்கு வ- கெ- கிடைக்குது. நான் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறேன். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமாவும் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் மேல எந்த ஒரு என்கொயரி கிடையாது. என்கொயரி எடுத்திருந்தாக்க அவங்களை கூப்பிட்டு விசாரிச்சிருந்தா என் மேல எதுக்கு அவர் போய் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, என் மேல எதுக்கு வழக்கு வருது? அப்போ ரெவன்யூ பண்ற தப்ப தப்ப வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் சரி, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் அவர் சொல்றது என்னவோ அதை மட்டும் தான் கேட்டு அவங்க அவங்க சொல்றது என்னவோ அதை பண்றாங்க. இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, தங்கதுரை, மதன்குமார், இன்னொன்னு Saminathan, Arumugam, ah, Soundar, Vimal. First A one accused வந்து தங்கதுரை. தங்கதுரை என்ன கம்யூனிட்டி எனக்கு தெரியாது. மதன்குமார் நான் நான் வந்து எஸ்சி சமூகம், சாமிநாதன் எஸ்சி சமூகம், ரெண்டு பேரும் எஸ்சி சமூகம் தெரியும். அடுத்தது ஆறுமுகம் சவுந்தர். ஆறுமுகம் சவுந்தரம் வேற கம்யூனிட்டி, விமலும் வேற கம்யூனிட்டி. இதுல ஆறுமுகம் சவுந்தரம் வந்து கிருஷ்ணகிரி முன்னாள் எ- சட்டமன்ற உறுப்பினர், கிருஷ்ணா கிருஷ்ணகிரி தொகுதியோட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரோட செங்குட்டுவன், மிஸ்டர் செங்குட்டுவன் அவரோட நெருங்கிய உறவினர்கள். ஒருத்தர் டிரைவர், இன்னொருத்தர் வந்து we- Nirmal என்பவர் வந்து கிருஷ்ணகிரி ச- ச- இப்ப இருக்கிற கரண்ட்ல இருக்க கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார் ஏடிஎம்கே அவருடைய நே- அவரோட அலுவலகத்துல ஒர்க் பண்றவர். இவங்க மூணு பேரும் நான் எஸ்சி, அவங்க நான் எஸ்சி, நாங்க வந்து எஸ்சி. அப்போ ரெண்டு பேரும் எஸ்சியை மட்டும் நீங்க அவசரமா அரெஸ்ட் பண்றீங்க, அரெஸ்ட் பண்ணி எங்க மேல வழக்கு பதிவு பண்றீங்க. அவங்க மூணு பேர் மேல ஏன் நீங்க வழக்கு பதிவு எஃப்ஐஆர்ல பேர் கொண்டு வந்து ஆறுமுகம்ன்றவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு வரீங்க. கூட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அவர்கிட்ட ஆஜர் முச்சரிக்கை எழுதி வந்து எழுதி வாங்கி அனுப்ப அவங்ககிட்ட அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன?
சார், இப்போ ஏ ஒன்.